உன்னை பார்த்து பேசிட்டு போலான்னு தான் வந்தேன்.
Very good. என்ன விசேஷம் சொல்றீங்களா ஜூனி?
இல்ல, நீ டிவி நியூஸ் எல்லாம் பாக்குறது இல்லையா?
அப்படி ஒன்னும் ரெகுலரா பாக்குறது கிடையாது. இன்னைக்கு ஏதாவது விசேஷம் உண்டாதுல?
நீ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண கம்பெனியோட ஷேர்லாம் சடனா கிராஷ் ஆயிடுதுப்பா.
ஜூனி, என்னப்பா சொல்ற நீ?
ஆமா, டிவி நியூஸ்ல சொன்னா அதை பார்த்ததும் உன் ஞாபகம் தான் எனக்கு வந்தது. அதை சொல்லிட்டு போலான்னு தான் ஓடி வந்தேன்.
அந்த கம்பெனி ஷேரை தைரியமா வாங்கலாம்னு நீங்க ரெண்டு பேர் தானே அடிச்சு சொன்னேன். அதனாலதானப்பா நானே வாங்கினேன்.
அந்த கம்பெனில பல தில்லுமுள்ளு நடந்திருக்கிற விஷயம் இப்பதானப்பா வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. பப்ளிக் ஷேர் பணத்தை மோசடி பண்ணிருக்கா. சிபிஐ என்கொயரி அது இதுன்னு விஷயம் போயின்னு இருக்கு. இப்படிலாம் நடக்குன்னு யார் கண்டா?
இருந்திருந்து நான் கஷ்டப்பட்டு இதுல இன்வெஸ்ட் பண்ண நேரத்திலேயா இது மாதிரி நடக்கணும்? இந்த மாதிரி நடக்கணும்னு தெரிஞ்சுதான் அந்த பார்ட்டி அந்த ஷேர்லாம் தலையில கட்டிருக்காரோ என்னவோ.
நிஜமாவே பண தேவைக்காக கூட அந்த ஷேரை வித்திருக்கலாம் இல்லையா?
இத பாருப்பா, எது எப்படியோ எனக்கு பெரிய லாஸ். நாம ரெண்டு பேரும் இத்தனை வருஷமா மீட் பண்ணாம இருந்தோம். ஏதோ மீட் பண்ண வேளை சுபமான காரியம் நடக்கும்னு பார்த்தேன். எல்லாம் மாறாவே நடந்திருக்கு. ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, நீ இப்ப வந்த நேரம் ஆத்துல யாரும் இல்லை. வீடு ப்ராப்பர்ட்டி என் பேரு தான், எனக்கு தான் ரைட்ஸ் இருக்கு. இருந்தாலும் பேங்க்ல பிளட்ஜ் பண்ணி தான் பணத்தை வாங்கியிருக்கேன். அந்த பணத்தை எப்படி நான் திரும்ப கட்ட போறேன் வாடுக்கு? உன்னை பார்த்த வேலை அதுதான் இப்படி நடந்திருக்கு. வேற ஒண்ணும் இல்லை, தப்பா நினைச்சுக்காத.
பாகவதர் அவன் மேல தப்பு சொல்றாரு, உன்னை பார்த்த வேலைங்கிறாரு. இவருக்கு ஆசை, பேராசை, ஷேரை பத்தி ஒன்னும் தெரியாது, பணம் வருமா வராதா திவாலாகவா ஒன்னும் தெரியாது, ஆசைப்பட்டு போட்டாரு, எல்லாம் போயிடுச்சு. இப்ப அவன் மேல தப்பு சொல்றாரு.
இந்த மாதிரி ஆசையில பண்றதை பத்தி துரியோதனுக்கு விதுரர் சொல்றார். அவன் வந்து இந்த சூதாட்டத்துல எல்லாம் கவர்றப்போ அவர் வார்ன் பண்றார், இந்த மாதிரி பண்ணாத, இந்த மாதிரி ஆசையில பண்றச்ச அதுல இருக்கிற ஆபத்தெல்லாம் உணர். அவர் சொல்ற ஆபத்து அங்க பாண்டவர்களுடைய கோபம், அதனால வரக்கூடிய அழிவு, இதெல்லாம் பத்தி சொல்றார். அதெல்லாம் உணராம பண்ணிடாத, இது பெரிய ஆபத்துல முடியும். அவர் ஒரு உதாரணம் சொல்றார். மதுவை மாத்விகோ லப்த்வா பிரபாதம் நைவ புத்தியதே ஆருஹ்யம் தம் மஜ்ஜதி வா பதனம் சாதி கச்சதி. தேனை எடுக்க போறவன் மலையில உச்சியில தான் இவ்வளோ ஹைட்ல இருக்கும், இங்கேருந்து கீழே விழுந்தா என்ன கதி அப்படின்னு அவன் நினைச்சு பார்க்கறது இல்லை. அந்த தேன் மேல இருக்கிற ஆசை அதை எடுத்துடணுன்றதுக்காக இப்படி போய் கடைசியில கீழே விழுந்து அழுகிறான் அப்படின்னு வான் பண்றார் விதுரர்.
இதை பாரதியார் ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். அவர் பாஞ்சாலி சபதம் அப்படியே மகாபாரதத்தில் வரதான் முக்கால்வாசி அப்படியே அடாப்ட் பண்றாரு அவர் ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் கூட. மலையிடை தேனில் மிக்க மோகத்தினால் ஒரு வேடன் பாதமாங்கு நழுவிடுமாயும் படுமலை சரிவுள்ளது காணான் அப்படின்றார். அதாவது இந்த மாதிரி ஒரு ஆசை வரைச்ச அதுல என்ன ஆபத்துன்னு மனுஷனுக்கு போறதே கிடையாது மனசு. இதுல சாணக்கியனுடைய நீதி சாஸ்திரம் இருக்கு, அதுல ஒண்ணு வருது இந்த மாதிரி விஷயங்களை பத்தி. லௌகிகே கர்மணி ரதா பசூனாம் பரிபாலகா வாணிஜ்ய கிருஷி கர்த்தா யச விப்ரோ வைசிய உச்சியதே. இந்த மாதிரி வியாபாரம், மாடுகளை வச்சுக்கிறது, வர்த்தகம், விவசாயம் பண்றது, இந்த மாதிரிலாம் செய்ய முற்படுகிற பிராமணன் வைசியன் என்று அழைக்கப்படுகிறான். அதனால இப்ப பாகவர் நியாயமா அந்த டெபினேஷன் படி பார்த்தா அவர் வைசியர், ஏதோ ஒன்று ஒரு ஸ்பெகுலேஷன், ஒரு வியாபாரம் பண்றார், அது ஃபனால் ஆகி போச்சு, அவ்வளவுதான். அந்தணன் உண்மையா இருந்தான்னா அவனுக்கு அதிருப்தியே இருக்கக்கூடாது, அதோட அழிஞ்சிருவாங்க. அதுக்கும் சொல்லியிருக்கு சாணக்கிய நீதியிலேயே, அசந்துஷ்டா த்விஜா நஷ்டா சந்துஷ்டாஹி மகீபுஜா ச லஜ்ஜா கணிகா நஷ்டா நிர்லஜ்ஜாச்ச குலாங்கனா. அதாவது பிராமணன் அதிருப்தியோட இருந்தான்னா திருப்தி இல்லாத பிராமணன் அழிவான். அரசனுக்கு சுலபமா திருப்தி வந்துருதுன்னா அவன் அழிவான். சந்துஷ்டாகி மகிபுஜ, அவனுக்கு திருப்தி வந்துடக்கூடாது, அந்த ராஜ்யத்தை பிடிக்கணும், அந்த ராஜ்யத்தை பிடிக்கணும். ச லஜ்ஜா கணிகா நஷ்டா, அதாவது இந்த விபச்சாரி அவ ரொம்ப சங்கோஜம் உடையவளா இருந்தா அவளுக்கு அழிவு வரும். சங்கோஜம் இருக்கக்கூடாது அவளுக்கு. நிர்லஜ்ஜாச்ச குலாங்கனா, அதாவது லஜ்ஜையை விட்ட குடும்ப ஸ்திரீ அழிவாள் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுல இவ்வளவு சொல்லிட்டு இன்னொன்னு இருக்கு. இதுல பாகவர் சைட்ல சொல்றதுக்கும் ஒண்ணு சாணக்கிய நீதியிலேயே இருக்கு. அதாவது செல்வம் இம்பார்ட்டன்ட் தான், என்ன பண்றது இன்னைக்கு அப்படின்னு. தியஜந்தி மித்ராணி தனைர்விஹீனம் தாராஷ்ச பிருத்யாஷ்ச சுருஜனாஷ்ச தம் சார்த்தவந்தம் புனராசிரயந்தே அர்த்தோஹி லோகே புருஷஸ்ய பந்து. அதாவது ஒருத்தங்கிட்ட இந்த பணம் இல்லாம போயிடுத்துன்னா நண்பர்கள் அவனை விடுவார்கள், மனைவி விடுவாள், மக்கள் விடுவார்கள், அதாவது பிள்ளைகள் விடுவார்கள், உறவினர்கள் விடுவார்கள், தெரிஞ்சவன்லாம் விட்டுருவான் பணம் இல்லைன்னா.
அதே பணம் அவனுக்கு திரும்பி வந்துருச்சுன்னா எல்லாரும் திரும்பி வந்துடுவான். அதை வச்சுட்டு அவர் சொல்றார், அர்த்தோஹி லோகே புருஷஸ்ய பந்துகு. இன்னைக்கு உலகத்துல மனுஷனுக்கு உறவினன் பொருள் செல்வம், அதுதான் உறவினன் அப்படின்னு சொல்றார். அந்த மாதிரி பாகவதருக்கு தோணிருக்கலாம் பாவம், அப்படி நினைச்சிட்டு விட்டுருவோம்.
ஹமாம் சோப் வழங்கும் சோவின் எங்கே பிராமணன் பிராமணன்.
இத பாரு, நீ என் வசதியை பத்தி கேட்ட, நான் எப்படி அதை சம்பாதிச்சேன்னு நோக்கு சொன்னேன். உனக்கும் திடீர்னு பணக்காரன் ஆகணுங்கிற ஆசை வந்தது. ஷேர்ல இறங்கினேன். உன் போதாத காலமோ என்னமோ திடீர்னு இப்படி ஆயிடுத்து. நீ மட்டும் இல்லப்பா, உன்ன மாதிரி நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கா. அவ்வளவு ஏன், நானும் சில ஷேர் வாங்கியிருக்கேன். என்ன பண்றது?
இப்ப வந்து என் கைவசம் 5 லட்சம் ரூபாய் வர்த்து ஷேர்ஸ் இருக்கு. அத இந்த நேரத்துல நான் வித்தேன்னா எனக்கு எவ்வளவு பணம் கிடைக்கும்?
அது வந்து எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலப்பா. இன்னைக்கு இருக்கிற நிலைமையில சிங்கிள் பைசா கூட தேராது.
நயா பைசா கூட தேராதா?
மனசை தேத்திக்கோப்பா. இந்த லாப நஷ்டம்லாம் பிசினஸ்ல சகஜம். இதுக்கு தயாரா இருக்கிறவா தான் இதுல இறங்கணும்.
அன்னைக்கு இந்த ஷேரை பத்தி பேசினப்போ ஸ்பெகுலேஷன் கிடையாதுன்னு சொன்னேன். இப்போ பாக்கறச்சே குதிரை ரேஸை விட படுமோசமா இருக்கேப்பா.
நல்லது கெட்டது, லாபம் நஷ்டம், சந்தோஷம் துக்கம், இதையெல்லாம் பப்ளிக்கோட ஷேர் பண்ணிக்கிறதாப்பா ஷேர் பிசினஸ். மனசை தேத்திக்கோ.
நீங்க சொல்லி அனுப்பியிருந்தா நாங்களே உங்க ஆத்துக்கு வந்திருப்போமே.
ஏன் நான் உங்க ஆத்துக்கு வரக்கூடாதா?
இல்ல இல்ல, அப்படி இல்லை,
சரி, விஷயத்துக்கு வருவோம். கடைசியா அந்த நல்லதம்பி என்னதான் சொல்றார்?
வர்ற எலெக்ஷன்ல கைலாச நகர் தொகுதி மக்கள் அவருக்கு வாக்களிச்சு அவர் வெற்றி பெற வச்சா அந்த தொகுதியில இருக்கிற சிவன் கோயில பழுது பார்க்கிற திருப்பணிய தன்னோட செல்வாக்கு வச்சு நிறைவேற்றி தரதா அவர் வாக்கு கொடுத்திருக்கார்.
அப்படியா? சரியார், நீங்க என்ன சொல்றீள்?
சொன்ன வார்த்தையை காப்பாத்துவார்னு நம்புவோம். வேற என்ன சொல்ல முடியும்?
மற்றபடி யாரும் வந்தாலும் இந்த பணியை செய்ய போறது இல்லை. அட்லீஸ்ட் இவர் செய்யறேனாவது வாக்குறுதி கொடுக்கிறார்.
அவர் செஞ்சு கொடுப்பார்னு நான் நம்புறேன்.
சோ இவருக்காக நாம நம்ம தொகுதியில பிரச்சாரம் பண்றோம், கேன்வாஸ் பண்றோம்.
ஜெயிச்சுடுறார் இவர். ஜெயிச்ச அப்புறம் அவர் ஒருவேளை சொன்ன காரியத்தை செய்யலன்னு வச்சுக்குவோம். அப்ப இதே ஜனங்க என்னமோ பெருசா பேசினாலே இப்ப என்னாச்சு அப்படின்னு என் மேல வசப்பாடுவா. இத மாதிரி என்கிட்ட நிறைய அனுபவம் இருக்கு, அதான் கொஞ்சம் தயங்குறேன்.
இது தெய்வ காரியம், சிவன் கோயில பழுது பார்க்கிற புனித காரியம். இந்த விஷயத்துல போய் அவர் பொய் சொல்ல மாட்டாருன்னு எனக்கு படுறது.
யாரா இருந்தாலும் ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவ என்ன பண்ண போறான்னு நமக்கு தெரியாது. ஆனா இவர் சொன்னதை செய்வார்னு நான் நினைக்கிறேன். நான் அவரை நம்பல, அசோக்கை நம்புறேன். அதனால சொல்றேன்.
அந்த ஓப்பம் மட்டும் நம்பி நான் இவருக்கா கேன்வாஸ் பண்ண முடியாது ஆச்சாரியார் வாழ். My reputation is at stake. நாளைக்கு நாள் வீதியில் நடமாட முடியாது.
இவ்ளோ கஷ்டப்பட்டுட்டு இந்த முயற்சியில இறங்க வேண்டாமே. நான் அவர்கிட்ட தீர்மானமா முடியாதுன்னே சொல்லிடுறேன்.
இல்ல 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 அசோக், நீ அவசரப்படாத. ஜட்ஜு சொல்றாருன்னா அது அவருடைய அனுபவத்தை வச்சு அவர் சொல்றார். ஆனா ஜெயநாதன் சார், நீங்க ஒண்ணு நல்லா கவனிக்கணும். நம்ம ஊர்ல பெரிய மனுஷன் எத்தனையோ பேர் இருக்கா. ஆளுக்கு 25,000 ரூபா கொடுத்தா அழகா கோயிலை புதுப்பிச்சிடலாம். நாம யார்ட்டையா கேட்காம இருக்குமா? எல்லாத்தையும் கேட்டாச்சு. யாரும் வாயத்திலிருந்து பதில் சொல்ல மாட்டேங்கிறாளே. இவர் தேர்தலில் நிற்கிறார், நான் புதுப்பிச்சு தரேன்னு சொல்றார். ஓட்டை போடுவோம், ஜெயிக்க வைப்போம். அவனுக்கு மனசு உறுத்துனா கோயிலை புதுப்பிக்கட்டும், இல்லை பெருமாள் விட்ட வழின்னு விட்டுற வேண்டியதான்.
இந்த அட்டிடியூட நான் எடுத்துப்பேன், ஆனா மக்கள் எடுத்துக்கணுமே.
எல்லாம் எடுத்துப்பா. அவளுக்கு பொலிட்டீஷியனை பத்தி தெரியாதா? எத்தனை வருஷமா பார்த்துட்டு இருக்கா.
So let us keep our fingers கிராஸ்னு சொல்றேன்.
ஆமா,
சரி அசோக், நீ அவர்கிட்ட கைலாஷ் நகர் ஜனங்களுடைய ஆதரவு அவர் கண்டிப்பா உண்டுன்னு சொல்லிடு. அவரை வந்து மீட் பண்ண சொல்லு.
சரி சார்.
வரேன்.
சரி சரி. அசோக், ஜட்ஜு சார் இதுக்கெல்லாம் சாதாரணமாக ஒத்துக்க மாட்டார். அவர் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிற ஒரு கௌரவமான ஆள். ஏதோ இந்த தடவை சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கார். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு நீ நினச்சிக்காத. அந்த எலெக்ஷனில் நிற்க போகிறான் இல்லையா, அவங்ககிட்ட சொல்லிடும். சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும், அதை நம்பிட்டு தான் நாங்கள் ஓட்டு போடுறோம் அப்படின்னு நீ சொல்லிடும்.
தெய்வ காரியம் இல்லையா? இதுல ஏமாத்துறதுக்கு ஒருத்தருக்கு மனசு வருமா?
ம் ம்
அப்படி ஏமாத்துறவர் அவர் பார்த்தா எனக்கு படல.
ஏமாத்த மாட்டார்னு நம்புவோம். யானைக்கு பலம் தும்பிக்கையில், மனுஷாளுக்கு பலம் நம்பிக்கையில, நம்புவோமே. நீ புறப்படு. அப்புறம் வேத கிளாஸ்லாம் நடத்திட்டு இருக்கே இல்லையோ?
ஆ, ரிக்வேதம் நடத்திட்டு இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம், போயிட்டு வா.
நான் வரேன் மாமா.
சரி, செருப்பு போட்டுக்கோ. ஓ, நீ செருப்பு போட மாட்டியோ? <laughs> போயிட்டு வா, போயிட்டு வா.
செருப்பு போட்டுக்காம அனுஷ்டானத்தெல்லாம் கடைப்பிடிச்சுட்டு இருக்கான். நம்மால முடியல. செருப்பு போடாமல் நடக்க முடியுமா இந்த மெட்ராஸில்? அங்கேயும் இங்கேயும் இந்த வெயில்ல. செல்போனும் செருப்பும் ரொம்ப முக்கியமாயிடுத்து. நல்ல பையன், நன்னா இருக்கணும். நாராயணா நாராயணா.
எங்க? தாம்பரம் பக்கத்துல சேலையூரா? ம், எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்? 1500? எவ்வளோ சொல்றா? 52வா? ஆ, பேசுனா குறைப்பாளா? எவ்வளோ? 47க்கா? ஆ சரி. ஆ சரி, நான் பேசிட்டு உன்னை கூப்பிட்டுமா? சரி, ஆத்துல எல்லாரும் சௌக்கியம் தானே? எல்லாரையும் கேட்டதா சொல்லு. வச்சுட்டுமா? ஆ சரி.
யார் போன்ல?
என்னோட கசின்தா. அது தாம்பரம் பக்கத்துல அங்க சேலையூர் இருக்கு இல்லையா, பிளாட் ஒன்னு விலைக்கு வந்திருக்கான்.
ம்,
1500 ஸ்கொயர் ஃபீட்டா. எல்லாம் இருக்குன்னு சொல்றான். பால்கனி, 3 பெட்ரூம்ஸ் எல்லாம் நன்னா இருக்குன்னு சொல்றான். அதான் பேசி முடிச்சிடலாமா?
எவ்வளவு சொல்றான்?
52ன்னு சொல்றான். பேசுனா 47க்கு முடிச்சிடலான்னு சொல்றான்.
ம், நீ சொல்ற மாதிரி 47 லட்சத்துக்கு முடிஞ்சாலும் அவ்வளவு பணத்துக்கு எங்கே போறது ராஜி?
எல்லாருமே கையில பணத்தை வச்சிருந்தா வீடு வாங்கிட்டு இருக்கா. பேங்க்ல தான் லோன் அப்ளை பண்ணி ஆகணும். நானே ஒரு நாளைக்கு என் பேங்க்ல எவ்வளவு லோன் சாங்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன் தெரியுமோ?
லோன் போடலாம், ஆனா அட்வான்ஸா பே பண்றதுக்கு நிறைய பணம் தேவைப்படுமே. அப்புறம் ஸ்டேஜ் பை ஸ்டேஜா லோன் அடைக்க வேண்டியது இருக்கும். எப்படியும் அட்வான்ஸ் பண்றதுக்கு ஒரு 10 லட்சமாவது கேட்பா.
இத பாருங்கோ, லோனை பத்தி நீங்க கவலைப்படாதீங்கோ. நம்ம ரெண்டு பேருமே eligible for housing loan. Initial payment நம்ம கட்டி தான் ஆகணும்.
ஏண்டி ராஜி, காஞ்சிபுரம் வீட்டு மேல கடன் வாங்க முடியாதா? நாங்களும் உதவி பண்ண மாதிரி இருக்கட்டுமே. என்னப்பா சொல்ற?
அம்மா, நீ சொல்றது நல்ல ஐடியா தான். ஆனா அது ஓட்டு வீடு ஓட்ட வீடு, அதுக்கு அவ்வளவு பணம் கொடுப்பாளா?
ஏற்கனவே கார பேந்த வீடு, பேசினா உதிர்றது, இருமினா இடிஞ்சு போறது. பேசாம வித்துடலாமே. என்னன்னா?
என்னம்மா சொல்ற?
எனக்கு ஒன்னும் ஆட்சேபனை இல்லப்பா. இருந்தாலும் உங்க அப்பாவை ஒரு வார்த்தை கேட்டுக்கோ.
ஆமா, எதுக்காக என் மண்டையை போட்டு அனாவசியம் உருட்டின்னு இருக்கேன்?
ஒரு புது பிளாட் வாங்கணும்னு ரெண்டு பேரும் ஆசைப்படுறா.
சரி,
அதுக்கு ஆரம்ப கட்டமா நாம உதவலாமேன்னு நினைச்சு காஞ்சிபுரம் வீட்டை அடமான வச்சு கடன் வாங்கலாமேன்னு.
அடமான வைக்கிறத விட பேசாம அந்த பழைய வீட்டை வித்துடலாமேன்னு அபிப்பிராயப்படுறா.
என்னது, காஞ்சிபுரம் விட்டு விற்கிறதாவது? என்ன விளையாடுறீடா? அது புராதனமான வீடு, பரம்பரை சொத்து, அதை விற்க முடியாது. அது என் பேர ராமசுப்புக்கு.
அப்பா, இப்ப நாங்க வாங்க போற பிளாட்டும் நம்ம ராமசுப்புக்கு தான். ஏற்கனவே நம்ம காஞ்சிபுரம் வீடு அட்டை பழசாயிடுத்து. ஹரப்பா மொகஞ்சதாரோ லிஸ்ட்ல அதை சேர்க்கறதுக்குள்ள சீக்கிரமா வித்துருங்கப்பா. நான் அந்த பில்டர் கிட்ட பேசிடுறேன். நீங்க போய் காஞ்சிபுரம் வீட்டோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துன்னு வாங்கோ. நான் பேங்க்ல லோன் அப்ளை பண்ணி வாங்கிடுறேன்.
நல்ல விஷயம் தானே சொல்ற, அதுக்கு ஏன் இப்படி யோசிக்கிறேன்?
யோசிக்க ஒண்ணும் இல்லை, நல்ல வீடுதான், புராதனமான வீடு. அதை போய் என்ன விஷயம் வித்துறது, எதுக்கு விற்கணும், அதெல்லாம் எதுக்கா, அதெல்லாம் ஒன்றும் தேவையே கிடையாது. என்ன பண்றது, அப்படிதான் இருந்துட்டு இருக்கு. நல்ல வீடுதான், நல்ல வீடுதான்.
ஹமாம் சோப் வழங்கும் ஜோவின் எங்கே பிராமணன்.
சார்,
என்னம்மா,
ரமேஷ் பேரண்ட்ஸை போய் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன விஷயம்?
இல்ல, நீங்க இந்த ரமேஷ் கேஸ் எடுத்துக்கிறது எனக்கு என்னவோ ஒரு மாதிரி இருக்கு.
அதுக்கு என்ன பண்றது? நம்ம மனசுக்கு பிடிச்ச கேஸை தான் எடுத்துப்போம்னு சொன்னாக்க உழைக்க முடியாதே.
அது இல்ல சார், ரமேஷ் டூப்ளிகேட் பார்ட்ஸ் பண்ணி வித்திருக்காங்கிறது ஊர்ஜிதமா தெரியறது. அதுக்கப்புறமும் இந்த கேஸ் எடுத்துட்டு அவனுக்காக வாதாடணுமா?
தேர்தலில் வந்தா ஒருத்தர் ஆதரிச்சு ஓட் பண்ணா இன்னொருத்தர் எதிர்த்து ஓட் பண்ணதா தான் ஆகும். அது இன்னெவிட்டபிள். வக்கீல் வந்தா நம்ம கிட்ட வர கிளையண்ட்டை ஆதரிச்சு தான் வாதாடணும். ப்ராசிக்யூஷன் தரப்புல செய்ய வேண்டிய வேலையை நான் செய்ய முடியாது.
அப்ப நீதி என்ன சார் ஆறுது?
அது ப்ராசிக்யூட்டரோட லுக் அவுட். நிஜமாவே ரமேஷ் மேல குத்தம் இருந்தா அதை ப்ரூவ் பண்ண ப்ராசிக்யூட்டர் இருக்கார். அது என் வேலை இல்ல. நான் டிஃபென்ஸ் லாயர். எங்கிட்ட வர கிளையண்ட்டை டிஃபெண்ட் பண்ண வேண்டியதுதான் என்னுடைய வேலை. யார் தரப்புல நியாயம் இருக்கு நேர்மை இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஜட்ஜ் இருக்கார். நீதி நியாயம் பார்க்கறது அவர் வேலை.
கிளைண்ட் பக்கம் நியாயம் இருந்தா மட்டும்தான் நீங்க அந்த கேஸை எடுத்து நடத்துவேள் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் உங்கள்கிட்ட சேர்ந்தேன்.
லுக் here Priya, நான் பெருமேசன் இல்ல, நீயும் டெல்லா ஸ்ட்ரீட் இல்ல. ஃபிக்ஷன் வேற, கிரவுண்ட் ரியாலிட்டி வேற. ரெண்டையும் போட்டு குழப்பிக்காத. சரி சரி, வா போலாம்.
சார், என் பையனை நீங்க தான் எப்படியாவது வெளியில கொண்டு வரணும்.
அது கொஞ்சம் கஷ்டமான காரியம். ஆனா அப்படிப்பட்ட கஷ்டமான காரியத்தையும் நாங்க பண்ணித்தான் ஆகணும். ஆஃப்டர் ஆல் எங்க கிளைண்ட்ஸுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணித்தான் ஆகணும்.
எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, எங்க பையனை எப்படியாவது வெளியில கொண்டு வந்துருங்கோ. எல்லாரும் உங்க பேர் தான் சொன்னா, அதனாலதான் உங்கள்கிட்ட இந்த கேஸ ஒப்படைச்சிருக்கோம்.
நானும் நல்லா யோசிச்சு பார்த்துட்டு தான் இந்த கேஸ் எடுத்துக்கலாம்னு முடிவு பண்ணித்தான் இங்கே வந்தேன்.
ஆனா மாமி, ரமேஷ் பக்கம் நியாயம் ரொம்ப பலவீனமா இருக்கு.
புரியுறதுமா?
அதனால இந்த கேஸ் ஜெயிக்கணும்னா சில காம்ப்ரமைசஸ் பண்ண வேண்டியது இருக்கும்.
காம்ப்ரமைஸ்னா ஜூனியர் மீன் பண்றது, இந்த கேஸ் ஜெயிக்கிறதுக்காக நாம செய்ய வேண்டிய சில ஏற்பாடுகள்.
வக்கீல் சார், இந்த வீட்டை வித்தாவது நான் பணம் தரேன். எப்படியாவது அந்த கடன்காரனை வெளியில கொண்டு வந்துருங்க.
சொல்லிட்டு மிச்சத்தை நான் பார்த்துக்கிறேன். அப்புறம் மற்ற விஷயங்களை பத்தி நாம் ரெண்டு பேரும் பர்சனலாக பேசுவோம்.
சரி சார், வாங்க.
அப்புறம் வரட்டுமா? நான் தான் வாட்டு பேசிட்டு இருந்தேன் இல்லை, உன்னை யார் குறுக்க குறுக்க வர சொன்னா?
சார், அவாதான் அவ புள்ளைய எப்படியானு வெளியில கூட்டிட்டு வரணும்னு ட்ரை பண்றா. நீங்க என்னடான்னா அவ கூட சேர்ந்துண்டு அதர்மத்துக்கு துணை போக பாக்குறீங்களே.
பேசாம வாய முடிந்துடு.
நீங்க ரொம்ப ஆனஸ்ட் லாயர், இன்டெகிரிட்டி உள்ளவர்னு தான் எங்க அப்பா உங்கள்கிட்ட என்ன ஜூனியரா சேர்த்து விட்டா.
வாய முடின்னு வான்னு சொல்றேன்.
சட்டம் ஒரு இருட்டறை, அங்க தீக்குச்சியை கிழிக்க வேண்டிய நீங்க அந்த இருட்டறைய பயன்படுத்திண்டு கொள்ளையடிக்கிறவாளோட கூட்டு சேர பாக்குறீங்களே. நினைச்சாலே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார், ரொம்ப வேதனையா இருக்கு.
உனக்கு மனசாட்சி தேவையில்லாம ரொம்ப வேலை செய்யறது. அப்படின்னா இந்த கேஸை நீ எனக்கு ஹெல்ப் பண்ண வேண்டாம். நான் ஜெயராமனை கூப்பிட்டுக்கிறேன். கொஞ்சம் முன்னாடி உங்க அப்பாவை பேச்சு எழுத்து இல்ல, அவர் மேல வச்சிருக்க மரியாதைக்காகத்தான் நான் இன்னும் சர்வீஸ்ல வச்சிருக்கேன்.